கேட்டார்கள் உமர் அவர்கள் மத்தா உபை உபை அவர்களை தக்குவா என்றால் என்ன அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் நீங்கள் முள்ளுள்ள இடத்திலே ஒரு பிரதேசத்திலே அமர் அவர்கள் சொன்னார்கள் பல ஆம் நடந்திருக்கிறேன் தோழரே எப்படி நடப்பீர்கள் என்னுடைய ஆடைகளை எல்லாம் உயர்த்தி கொண்டு எந்த இடத்திலே முள் இல்லையோ அந்த இடத்திலே என்னுடைய பாதத்தை வைத்து செல்லுவேன் அமர் அவர்கள் சொன்ன விளக்கம் அதுதான் அல்லாஹுடைய பயம் இந்த உலகத்திலே நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் இதில் அல்லாஹுடைய கட்டளை இருக்கிறதா அல்லாஹுடைய தடுப்பு இருக்கிறதா இது அல்லாவிற்கு பிடிக்குமா அல்லாஹ் இதை வெறுக்கிறானா இதில் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறதா அல்லாவுடைய கோபம் இருக்கிறதா என்று இந்த உலகத்திலே நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் தொழில் குடும்ப வாழ்க்கை தொழுகை இப்படி எதுவாக இருந்தாலும் சரி அனைத்தையும் பார்த்து இந்த பூமியிலே நீங்கள் நடந்து சென்றால் அதுதான் உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹளுடைய அச்சம் இருக்கக்கூடிய தன்மை அவர்கள்தான் தான் அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லின் இவர்களுக்காகத்தான் சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறார் சொல்லுகின்றான் அல்லாஹுடைய தூதர் முகமது அவர்களும் அதைத்தான் சொன்னார்கள் அத்தக்குவா ஹுனா அத்தா ஹுனா அல்லாஹுடைய அச்சம் உங்களுடைய தோற்றத்திலே இல்லை அல்லாஹுடைய அச்சம் நீங்கள் அல்லாஹோ அஞ்சியவர்களை போன்று பேசுவதிலே இல்லை அல்லாஹுவை நீங்கள் அஞ்சுகிறீர்களா இல்லையா என்று உங்கள் உள்ளத்தை வைத்துதான் அல்லாஹ் முடிவு செய்வான் உங்கள் உள்ளம் அல்லாவிற்கு தெரியும் உங்களுடைய வெளிப்படைகளும் அல்லாவிற்கு தெரியும் ஆனால் இறை அச்சம் இங்கே இருக்கிறது அல்லாஹருடைய அச்சம் இங்கே இருக்கிறது அல்லாஹருடைய அச்சம் இங்கே இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்